யார் மூன்று வேளைகளிலும் இறைநாமத்தை பாடுகிறாரோ அவருடைய திருவாயிலிருந்து எண்ணெய் ஒழுக்கு போல் இடைவிடாமல் நாமகங்கை பாய்கிறதோ அவர் செய்கின்ற அந்த நாமஸ்மரணம் எல்லா கர்மங்களையும் தாண்டி விடுகிறது. அப்படி இருக்கையில் அவருக்கு தனியாக வேறு வழிபாடு வேண்டுமா? சரணாகதி என்றால் நம்மை நாமே விட்டுவிடுவது அல்ல. நம்முள் நிறைந்த ஆணவத்தையும் சுயநலத்தையும் உலகப்பற்றையும் ஒப்படைப்பது. இறைவனே, இப்போது நீதான் என் வழிகாட்டி என்று முழுமனதோடு சொல்வதே சரணாகதி. சரணாகதி நம்மை விடுவிக்கிறது. அது நம்மை அமைதிக்கு கொண்டு போகிறது. அது நம்மை நம்பிக்கையோடு நிரப்புகிறது. நாம் எதையும் செய்ய முடியாத நேரத்தில் கூட நான் அல்ல, அவனே செய்கின்றான் என்ற உணர்வு வந்தால் அதுவே சரணாகதியின் தொடக்கம்.